ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆஸ்தான மாரிமுத்தே. ஆயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே. கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே. என்ன முதல் முதல் முதலிலே உருவானது கரகம் கண்ணனூர் மேடைன்னு சொன்னாங்க. அந்த கரகம் தான் இப்பொழுது கங்கை கரையிலே இருந்து நத்தாநல்லூர் மகாசலத்திலே பூவாடை காரியாக கரகம் சிங்காரித்து வரோம். அந்த கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே. பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சன்னதியா. உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே. உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே. சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே. உந்தல் சூலம் பிறந்ததம்மா துளைக்குமா மண்டபமா. பிறந்ததம்மா துளைக்குமா மண்டபமா. சூலமும் பிறந்ததம்மா துளைக்குமா மணி மண்டபமா. பம்பை பிறந்ததம்மா பளிங்கு மாமணி மண்டபமா, பளிங்கு மாமணி மண்டபமா. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தான தேவியம்மா. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆத்தான மாரிமுத்தே. புலவர்கள் எல்லாம் என்ன அழகா பாட்டு கட்டியிருக்காங்க பத்தியா, ரொம்ப அற்புதமா. புலவர் புலவர் பா புலவுறாங்கல்ல புலவர்கள் பாட்டு என்ன அருமையா எழுதி கட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட பாடலை தான் நாம பாடி வரோம். எல்லாம் அர்த்தம் சொன்னாதானே தெரியும். அப்படி வரக்கூடிய நேரத்துல கரகம் சிங்காரித்து வருமே இந்த கலியுக காலத்துல இதெல்லாம் ஒரு வேலையா, இது ஒரு தெய்வமா அப்படின்லாம் வந்து நிந்திப்பாங்க. ஆனா நிந்திக்கிறவங்களுக்கு எங்க அம்மா என்ன செய்வாங்க தெரியுமா? பரிகாசம் செய்தவரை பதவதை தேவதச்சிடுவார். பரிகாசம் செய்தவரை பதவதை கவனத்திடுவார். பரிகாரம் கேட்டுவிட்டால் பக்க துணை நீ இருப்பாய். கேட்டுவிட்டால் பக்க துணை. மீனாட்சி பிள்ளையிடும் நீ போட்ட முத்திரையை நீ பார்த்து ஆட்சி வச்சா நான் பார்த்து பூஜை செய்வார், நான் பார்த்து பூஜை செய்வார்.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே ஆதான மாரிமுத்து. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே, ஆயி உமையானவளே.
அப்படி அம்மனை ஏளனமாக பேசுபவர்களுக்கு பரிகாசம் செய்பவரை பதபதைக்க வதச்சிடுவாள்.
ஏய் கிளம்பாச்சு எதுக்காச்சு?
பரிகாரம் கேட்டுவிட்டால் பக்க துணை நீ இருப்பார். அப்படி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளிலே நாற்பத்தி ஒன்பதாவது வியாதியாக விளங்கக்கூடிய அம்மை என்று சொல்லக்கூடிய அந்த வியாதியை நமக்கெல்லாம் முத்தாக அளிப்பாங்க.
முன்னாடி போயில பின்னாடி வா.
முத்து போட்ட உடனே நமக்கு உடல் எல்லாம் எரியும். அப்பதான் மேலே ஒரு சக்தி இருக்குதுன்னு நமக்கெல்லாம் தெரியும். தெரியறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு அம்மா முத்து போட்டு தெரிய வைப்பாங்க. அந்த முத்து போட்ட உடனே அம்மா கிட்ட நாம என்ன வேண்ட தெரியுமா? அம்மா என்னுடைய முத்தையெல்லாம் இறக்கி விடம்மா, உனக்கு நான் பொங்கல் வைக்கிறம்மா, கூழு ஊத்துறம்மா, ஆடு வெட்டுறம்மா, கோழி வெட்டுறம்மா, வேப்பஞ்சல கொடுக்கறம்மா அப்படின்னு பிரார்த்தனை செய்வாங்க.
ஆடு அறுக்கிறோமா கோழி வெட்டுறோமான்னு வேண்டிப்பாங்க.
ஆடு வெட்டுறோமா கோழி அறுக்கிறோமா, மாத்தி மாத்தி சொல்லாத ஐயா. அப்படி அப்படி நாம பிரார்த்தனை செய்யும் பொருட்டு அம்மா மனது இறங்கி அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம முத்தைய இறக்கிடுவாங்க. இறக்கிட்ட உடனே தான் அப்புறம் தெய்வம் இருக்குதுன்னு நாமளும் நம்புவோம். இறக்கும் பொழுது குழந்தை வருந்துவது அம்மா உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தன் வருந்துவது தாயே உன் மாளிகைக்கு கேட்கலையோ, நான் ஏழை குழந்தை அம்மா, எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் தாளை பணிந்து விட்டால் தயவுடனே காரும் அம்மா, அம்மா நீ தயவுடனே காரும் அம்மா. கத்தி போல் வேப்பிலையா காளியம்மன் மருத்துவமா, போல் வேப்பிலையா மருத்துவமா, இட்டி போல் வேப்பிலையா ஈஸ்வரியார் அருமருந்தா, போல் வேப்பிலையா ஈஸ்வரியால் அருமருந்தாம். அப்படி கத்தி போல் வேப்பிலையாம் காளியம்மன் மருத்துவமாம். என்ன அழகா எழுதிருக்காங்க பாத்தியா? ஒரே ஒரு இணுக்கை கிள்ளிட்டு பாருங்க, தமிழர்கள் வடிவிலே ஒரு கோணையா இருக்கும், கத்தி சிங்காரிப்பாங்க. ஆமா, தமிழர்கள் வடிவிலே இருக்கும். அப்படியே அப்படி திருப்பி போட்டாக்க ஆப்போசிட்டா முஸ்லிம் வடிவில இருக்கும் அந்த கத்தி போடுற அந்த வேப்பையில. ஆமா, அப்படி கத்தி போல் வேப்பிலையாம் காளியம்மன் மருத்துவமாம்.
கத்தியில கூட உங்களுக்கு மதம் தெரியுது பாத்தீங்களா?
ஏன்னா அவங்க அவங்க கூறு மேல் நோக்கி பார்க்கும், நம்ம கூறு கீழ் நோக்கி பார்க்கும்.
கறி வெட்டுற கத்தி மேல் நோக்கி பார்க்கும், கடா வெட்டுற கத்தி கீழ் நோக்கி பார்க்கும்.
ஆமா ஆமா ஆமா, கீழ் நோக்கி பார்க்கும். அப்படி கத்தி போல் வேப்பிலையாம் காளியம்மன் மருத்துவமாம், ஈட்டி போல் வேப்பிலையாம் ஈஸ்வரியாளர் மருந்தாம். ஒரு இணுக்க கிள்ளிட்டு மேல மூன்று மூன்று இதழ்கள் மட்டும் விட்டுட்டு அது மொத்தத்தையும் வலிச்சுட்டு அப்படியே அப்படியே மேல் நோக்கி பாருங்க, அது அந்த இணுக்க வச்சு அப்படியே சூளம் போன்ற வடிவம் காட்டுமா.
வேப்பிலைய வேப்பிலைய வேப்பிலை.
எப்படிதான் அவங்க யோசனை பண்ணாங்கன்னு தெரியல, பாட்டு எழுதுனாங்க. ஈட்டி போல் வேப்பிலையாம் அம்மா ஈஸ்வரியால் அரும் மருந்தாம். ஈட்டி போல் வேப்பிலையாம் வேப்பிலையின் உள் இருக்கும் விந்தை தனை யார் அறிவார் தாயே? பத்திரிகை உள் இருக்கும் பாவவினை யார் அறிவார் தாயே? பத்திரிகை உள் இருக்கும் பாவவினை யார் அறிவார்? இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க ஐயா, இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க. வேப்பிலையின் உள்ளிருக்கும் விந்தை தனை யார் அறிவார்? பத்திரிகை உள்ளிருக்கும் பாவவினை யார் அறிவார்?